பா, இந்த லைட்டிங்கில் சந்தன கலர் பனியனுக்கும் லைட்டிங்க்கும் கஜ கத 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 கதன்னு அப்படியே மின்னுது. அப்படியே பார்க்குறதுக்கு ஜொலி ஜொலி ஜொலியப்பாக இருக்குது. கிறிஸ்மஸ் ஸ்டார் மாதிரி இருக்கிறேன். பரவாயில்ல. இந்த இந்த ஃப்ரேம் எனக்கு கேவலமாக இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்குது. இதுலேயே நான் போயிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருத்தை மட்டும் பாருங்கள், ஃப்ரேம் நல்லா இருக்கான்லாம் பார்க்காதீங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். நிறைய சுவாரஸ்யமான பல தகவல்களை வந்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து பார்க்க போகிறது ஒரு தமிழ் வார்த்தை. இது கட்சியா அப்படிங்கிறது ஒரு சாதாரண தமிழ் வார்த்தை. இதை தாக தவெகவை பார்த்து பல டோன்களில் கேட்கும்போது அது மாறும். இப்போ அந்த கட்சிக்காரனே தாக்கா தவெகவை பார்த்து என்ன கேட்பான், இது கட்சியா எப்படி இருக்கு சே அப்படின்னுவான். இப்போ என்ன மாதிரியான ஆளுங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இது கட்சியா சை அது அது மாதிரி கேட்போம். இப்போ நீங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிடிக்காதவங்கள சொல்கிறேன், இது கட்சியா அப்படின்னுவாங்க. அந்த கட்சியிலேருந்து வெளியில் வந்து கோபமாக இருக்காங்க, அவங்க எப்படி கேட்பாங்க, இது கட்சியோ அப்படி கேட்பாங்க. அப்போ பல டோன்கள் இருக்குது, ஆனால் வார்த்தை ஒன்று தான். அப்போ விஜய் வந்து பார்த்தாருன்னா எப்படி கேட்பார், அதை பார்த்தாருன்னா புசி பக்கத்தில் இருப்பார், இப்படி லைட்டாக ஹெட்டை லோ ஸ்லோவாக திருப்பி, இது கட்சியா, நாமக்கல் மாவட்ட செயலாளர் என்னென்ன செய்கிறான், ரூம்கள் கட்டிலு கீழே என்னென்ன வேலை, கட்சி வேலையா கட்டிலு கீழே என்னென்ன, இது கட்சியா இப்படி கேட்பார். இப்போ இதுதான் மேட்ரே. என்ன அப்படின்னா, இந்த செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகுனார் இல்லையா, விலகு விலகலை, நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விடுறாரு. ரெண்டு அறிக்கை விட்டார். முதல்ல அவரை பொறுப்புல இருந்து தூக்கிய ஒரு அறிக்கை, அப்புறம் கட்சியை விட்டே நீக்கினதா ஒரு அறிக்கை இல்லையா. அப்போ இந்த அறிக்கையை வெளியிட்ட உடனே இந்த பக்கம் தாவேக்காவில் ஆ ஏ நாம பக்கம் நம்ம பக்கம் ஒரு பெரிய அரசியல் கட்சி வந்துட்டாருன்னு தவெக விஜயே சொந்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டார். ப்ளஸ் ஒரு வீடியோவே வெளியிட்டார். நம்ம பக்கம் மொதல் அரசியல்வாதி வந்திருக்காரு, அவரை போற்றணும், வணங்கணும், அவர் பின்னாடி போகணும், அவர் காலில் விழணும், தப்பு இல்லை அப்படின்லாம் வந்து வீடியோலாம் கூட வெளியிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாமக்கல் மாவட்ட செயலாளர் ஒரு அயோக்கியத்தனம் பண்ணிட்டாப்புல, அவரை கட்சியிலேருந்து நீக்கிறாங்க. அப்படின்னு நீக்குனாங்களா எனக்கு தெரியாதுப்பா. ஆனால் ஊடகங்களில் ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம்லையும் நேற்று செய்தி, நாமக்கல் மாவட்ட செயலாளரை கட்சியிலிருந்து நீக்கினார் அப்படி இப்படின்னு வருது. நானும் ஆஹா திருந்திட்டாங்க தாவேக்காக்காரங்க அடாடா அப்படின்னு நானும் உள்ளே போய் ஃபஸ்ட்டு புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளருக்கு தான் அந்த நீக்கிற அதிகாரம் இருக்குது. உள்ளே போய் பார்த்தா ஜனநாயகன் செகண்ட் சிங்கிள் இருக்குது, அப்புறம் நாளைக்கு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமுக்கு ஒரு சிங்கிள் இருக்குது, கியூஆர் கோடு இருக்கவங்களுக்கு தான் அனுமதின்னு வருது. புஷி ஆனந்துக்கு தான் நீக்க எடுக்க அனுமதி இருக்குது. சரி ஓகே, சரி விஜய் இருக்கார்ல அவருக்கு ஏதாவது இருக்குன்னு அவரோட போய் பார்த்தாலும் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. சரி ஆதவ் அர்ஜுனா இல்லை, சோனியா அருண்குமார் அவங்க பேஜ்லையும் இல்லை, அப்போ அருண்ராஜ் இல்லை, அந்த தமிழ் டிவிகே ஹெச்கியூன்னு ஒரு பேஜ் இருக்கே அதில் போய் பார்த்தா அதுலேயும் இல்லை. சரி புயலமணி சரி லயோலாமணி அவரோட பேஜில் போய் பார்த்தாலும் யாரா அவங்க, யாரா அந்த நாமக்கல் மாவட்ட செயலாளர் நடவடிக்கை எடுத்தா, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? மூணு மாசமா ஆறு மாசமா ஒரு வருஷமா இல்லை கட்சியை விட்டு தூக்குனாங்களா? என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எனக்கும் எவன்டா எடுத்தான், எவன்டா செய்தியை வெளியிட்டான், எவன்டா டே ஒண்ணுமே புரியல.
அப்போ இது அயோக்கியத்தனத்தோட உச்சம் தானே. இப்போ வந்து திமுகவில் யாராவது ஒரு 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 கட்சியை விட்டு எடுக்கிறோன்னா ஒழுங்கு நடவடிக்கைன்னு தூக்கி ஒரு அறிக்கையே வெளியே வரும். இப்போ சமீபத்தில் சீமான் அவருடைய கட்சியில் கூட ஒருத்தரை வெளியேற்றுனாங்க, ஒரு அறிக்கையே வெளியாச்சு. இப்படி எல்லா கட்சிக்குமே ஃபார்மேட் இருக்குது. வினோதமான கேவலமான ஒரு ஃபார்மேட் இதுதான். ஒரு அயோக்கியத்தனம் பண்ணி வச்சிருக்கான் ஒரு ஆள், அஃபீஷியலாகவே செய்தி வரல. ஏய் என்ன பண்ணுறீங்கோ அப்போனா நடவடிக்கை எடுக்கலை, பேருக்கு வெளியில் விட்டுக்கிட்டு அவரை வச்சு வேலை வாங்குறீங்க, ம் அப்படி எடுத்துக்கலாமா? யார் செய்தி வெளியிட்டா ஒன்றுமே புரியல. அதாவது ஒரு ஒரு கட்சிக்கும் ஸ்போக் பர்சன், செய்தி தொடர்பாளர்னு ஒன்று இருக்கும். அப்படி இல்லாத ஒரு டபா ஒரு கட்சி இந்த ஒரு கட்சி தான். நான் சொல்லலை, லயனமணி சொல்லிருக்காப்புல. ஒருத்தர் கூட அஃபீஷியலாக செய்தியை வெளியிடலைங்க. இதில் ஒருத்தன் வந்து கேட்குறான், ஏ என்ன திமுக அதிமுக பாஜக எல்லாம் இது மாதிரி பண்ணலையா, என்னமோ நாங்கள் மட்டும் எங்கள் மாவட்ட செயலாளர் மட்டும் பண்ணாருன்ற மாதிரி பண்ணுற என்ன அப்படின்னு கேட்டான். இது அயோக்கியத்தனமான ஒரு வாதம். ஏன்னா நீ எதுக்காக கட்சியை ஆரம்பிச்ச? மாற்று. எதுக்கு மாற்று? இப்போ இருக்க எந்த கட்சியும் சரியில்லை, அதனால நான் மாற்று. அப்போ நீ நீ ஒழுக்கமாக யோக்கியமாக இருக்கணும்ல. அவங்க செய்கிறதையே நீ செஞ்சேன்னா அப்போ நீ அவங்களுக்கு மாற்று இல்லையப்பா, நீ ராஜா, நீ தான் குட்டை. அதாவது பாரம்பரியமாக பல கட்சிகள் இங்கே இருக்குது. நீ கட்சி ஆரம்பித்து ரெண்டரை ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே இப்படி அயோக்கியத்தனம், ஊழல், லஞ்சம், பல பதவிக்கு பணம், ஆ எல்லாம் பொம்பளை இது எல்லாமே, போதை, என்னென்னமோ நடக்குதேப்பா. நீ எல்லாம் மாற்றுன்னு சொல்லிக்க உனக்கு வெக்கமா இல்லையா, கூச்சமா இல்லையான்னு நான் கேட்கல, மக்கள் கேட்பாங்க. நான் ஒரு பத்திரிகையாளராக அப்படி ஓப்பனாக கேட்க முடியாது, பட் மக்கள் கேட்குறாங்கன்னு அப்படி சொல்லுவேன். இப்போ இது ஒரு மாதிரி வருது. எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு ஐ அஃபீஷியல் ஐடியில் கூட என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு வருது. சரி, இவங்க சொல்கிற அந்த வாதத்தை கூட வச்சுப்போ, எல்லாரும் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணக்கூடாதா, இவங்க இவர் பண்ணக்கூடாதா அப்படின்றாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. எல்லாரும் பண்ணுறாங்கன்னா கூட பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது? நீ ஒரு சமூக சேவைக்கு சமூக பணிக்கு கால் எடுத்து வச்சுட்ட அப்படின்னா உன் பின்னாடி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்கன்னா நீ என்ன செய்யோ அதான் ஃபாலோ பண்ணுவாங்க. நீ குடிச்சா அவன் குடிப்பான், நீ தம் அடிச்சா அவன் தம் அடிப்பான், நீ பொம்பளை சவா சொன்னா அவங்களும் வைப்பாங்க, நீ பணம் வாங்கினா அவனும் வாங்குவான், உன்னதான் ஃபாலோ தலைவரே வாங்குறாரு அப்படின்வான். அதனால இந்த வாதம்லாம் சரியான வாதம் கிடையாது. பொது சேவைக்குன்னு வந்துட்டா நீ வந்து உனக்கு உன் நீ அப்படியே டோட்டலாக மாறிடணும். இந்த சமூகத்துக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் செய்யணும். சும்மா பேருக்கு வெள்ளை சட்டையை வெள்ளை வெட்டியை போட்டுக்கிட்டு பொண்ணை கூப்பிட்டு ரூம்குள்ளே வச்சுக்கிட்டு பதவி தரேன் வந்து என் கூட இரு அட்ஜஸ்ட் பண்ணுன்னு அது அப்படியெல்லாம் பேசவே கூடாது. அது வந்து அதுக்கு நியாயப்படுத்துகிற வாதம் வருது பாரு, அதை அதை ஒரு செருப்பை கழட்டி அடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை, மக்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்குது. சரி, அடுத்து வருவோம்.
அதாவது இந்த போயிட்டு இருக்கும்போது இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி ஒரு போஸ்ட்டை ஒன்று போடுறாப்புல, பெரியாரை ஒப்பிட்டு பெரியாரே அப்படி பண்ணுறாரு இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வயசு வச்சு தான் பெரியாருடைய திருமணம் பண்ணார் அப்படின்னு தான் அவங்க பேசுகிறாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அவரே சொல்லியிருக்காரு, பெரியாரே சொல்லியிருக்காரு, இந்த திருமணம் என்பது செக்ஷுவலாக செக்ஸுக்காக நாங்கள் பண்ணது கிடையாது, இதுக்கு காரணம் வேற, அதுக்கான அதுக்கு பெரிய வரலாறு. நான் இறந்ததுக்கு அப்புறமா என்னுடைய சொத்துக்கெல்லாம் என்னுடைய தனிநபருக்கோ இல்லை சொந்தக்காரவங்களுக்கோ போகக்கூடாது, இது மொட்டு மொத்தமாக ட்ரஸ்டி பப்ளிகேஷன்ஸு சமூகம் சார்ந்து போகணுன்றதெல்லாம் அவரு அவரே பேசினது தான். ஆனால் இவங்க வந்து இப்போ இதை வந்து கம்பேர் பண்ணி அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒரு நபர் டிவி விவாதங்கள்லாம் உட்காரக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான வாதத்தை முன் வச்சு போடுறாரு. நம்ம திரும்ப அவனுக்கு அந்த மாதிரியான தம்பிகளுக்கு அவங்க ப பதிலே அவங்க பாணியிலே பதில் சொல்லுவோம். உங்கள் நொன்ன என்ன யோக்கியமா? எத்தனை தடவை கருக்கலைப்பு செஞ்சாப்புல? ம் மாமன் நல்லவன் இல்லடி, ம் கேடு கட்டவன் அப்படின்னு சொன்னது யாரு? ம் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிற அந்த பொண்ணுக்கும் உன் நொன்னனுக்கும் எத்தனை வயசு வித்தியாசம்? இதெல்லாம் திரும்ப கேட்டால் கவட்டையை கொடுத்து அடிக்க மாதிரி மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அதனால் அவங்களுக்கும் போகிற அடியில் போகிற போக்கில் ஒரு அடியை சப்புன்னு கிரிக்கிட்டு போகிற மாதிரி ஏதாவது வார்த்தையை சொல்லணுங்கிறத தான் இப்போ சொன்னது. சரியா? மோ முதுகில் இவ்வளோ பெருசாக அழுக்கு இருக்கும், இங்கே இருக்கும் தண்டா தண்டிக்கு அழுக்கு இருக்கும். அவங்க ரோட்டில் ஒரு அண்ணே உங்கள் முதுகில் லைட்டாக சின்ன தூசி இருக்கு பாருங்க அப்படின்னு இங்கேருந்து அக்கறையாக சொல்லுவான். ஏய் மூடிட்டு உன் தூ முதுவை தொடரா அப்படின்னு அவன் சொன்னானா ஆ அப்படின்ற மாதிரி போயிடும். அதனால் அப்படிலாம் வந்து பேசவே கூடாது. அடுத்ததாக இன்னொன்று வருவோம். இந்த தவெக கட்சிக்காரங்களுக்கு தவெக கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாது. ம் ஏன்னா அது எனக்கு தான் தெரியும் முதல்ல. ஆமாம், ஏன்னா ஒருத்தன் வந்து வேதனையாக என்கிட்ட வந்து சொல்கிறான், அண்ணா என்னப்பா பாசு கிடைக்கலண்ணா. எதுக்குப்பா? விஜயை பார்க்க முடியலண்ணா. அதான் ஏன்பா? நாளைக்கு மகாபலிபுரம் வராருண்ணா. என்னப்பா சொல்கிறா, மகாபலிபுரம் வர்றா? ஆமாண்ணா. எதுக்குப்பா? சும்மாதாண்ணா. அதான் எதுக்கு வர்றாரு? சும்மாண்ணா. எதுக்குப்பா வராரு? அண்ணா இந்த கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு வராருண்ணா. சரி நான் எனக்கு வேறு பாசே கிடைக்கலண்ணா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி தெரியாமல் சரி தெரியாமல் சரி சொல்லுப்பா என்ன பண்ண? ஒன்றும் இல்லைண்ணா, எப்படியாவது விஜயை பார்க்கணும்னு கேட்ரிங் சர்வீஸ் மூலியமாக உள்ளே போயிட்டு நான் பாஸ் வாங்கிட்டேண்ணா. கேட்ரிங் சர்வீஸ் அப்படின்னா நாளைக்கு திங்கக்கிழமை விஜய் வந்து மகாபலிபுரத்தில் ஒரு பெரிய ஹோட்டலில் ரூம் எடுத்திருக்காப்புல கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு. இதுக்கு வந்து குறிப்பிட்ட கியூஆர் கோடு வச்சுருக்க நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி, சரிங்களா? எல்லாமே கியூஆர் கோடு கட்சி, எல்லாமே கியூஆர் கோட். என்ன விஜய் பார்க்கணுமா கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணு, விஜய் பார்க்கணுமா வா. இது ஒரு மெட்ரோ ட்ரெயின், ஒரு கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி உள்ளே போயிட்டு அதை வெளியே வரும்போது மறுபடியும் வந்துட்டு வரணும்னா தான் இப்போ கட்சியாக அது.
இப்போ இவன் இதை நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து இவன் கதறினது எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். அவன் கெஞ்சி கூத்தாடுறான் ஒரு நிர்வாகிட்ட, அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா, சொல்லுங்கள் ப்ரோ, அண்ணா ப்ளீஸ்ண்ணா விஜய் பார்க்கலாம், அண்ணா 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 சரி வாங்க ப்ரோ, எத்தனை பேர் இருக்கீங்க கால் பண்ணுங்க ப்ரோ, அண்ணா விஜய் வராராண்ணா, ஆ வராரு ப்ரோ. அவ்வளோ கெஞ்சி அந்த டிக்கெட் பாஸை வாங்குறேன். ஆனால் கேட்ரிங் சர்வீஸ் மூலிமா ஆள் உள்ளே போயிடுறான் எப்படியோ. இதை போட்டதுக்கே எடிட் பண்ணுற அப்போல்லாம் ஒரு நிகழ்வே நடக்கலப்பா அப்படிங்கிறாங்க. டே தற்குறி, நான் அப்புறம் நீ காலையில் அஃபீஷியலாக செய்தி வருது நாளைக்கு விஜய் மகாபலிபுரத்தில் கலந்துக்கிறாருன்னு. அப்புறமா ஐயோ நம்மளை தாண்டி இவங்க கட்சிக்கு எப்படா தெரியுது விஷயம்னு அழுகுறாங்க. சரி அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். இந்த வாட்ஸ்அப் எல்லாம் பார்த்துட்டோமா. இப்போ ஈரோடில் விஜய் பேசுனாப்புல, விஜய் பேசுனது முன்னாடி லீக் ஆயிடுச்சு. அது ஒரு கொடுமை, ட்விட்டரில் லீக் ஆயிடுச்சு. யாரா லீக் பண்ணதுன்றதான் இப்போ சரியான சிரிப்பு, சரியான சிரிப்பு. உடனே போ போக்கிரி விக்கு சனி ஏதோ ஒன்று பேர், ஏதோ போக்கிரி இப்போ விக்ட்ரியா ஏதோ ஒரு சனி, அது அது என்னமோ ஒன்று வாயில் வரலை. அப்போ அது வந்து ட்ரோன் ஷாட்டில் ஒரு ரெண்டு பக்கம் லீக் ஆகிருக்கும், ட்ரோன் ஷாட்டில் லீக் ஆகிருக்கும். அதை தான் இவங்க எடுத்துகிட்டு வந்து கத்துறாங்களாம். ஏய் அவன் பேசின பத்து பக்கம் ஒரு லீக் ஆயிருச்சு, அதில் தீய சக்தி அப்படின்னு உடனே பேப்பர் பிறந்துருச்சு. ஐயோ அடுத்த வார்த்தை தெரியலையே, சரி இதையே மேனேஜ் பண்ணுவோம். தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி, ஐயோ பராசக்தி மண்டை எரியுதுடா பராசக்தி, வேண்டாம் ஏன்டா ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கத்த ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் பேப்பரை புரட்டி இரட்டி மொதல் பக்கத்துக்கு போயிருச்சு, சம்மந்தம் இல்லாமல் வேற லைன்ல இருந்து படிக்க ஆரம்பிச்சார் அந்த டைம். அப்போ எப்படா லீக் ஆச்சுன்னு இவங்க கட்சிக்குள்ளே ஒரே சண்டை. ஒருத்தன் போஸ்ட் போடுறான், இந்த மாதிரி தீ ட்ரோன் ஷாட்டை வச்சு தான் பண்ணீங்கன்னு அந்த போக்கிரி போடுறான். அப்புறம் மிஸ்டர் எக்ஸ்பெரி அதை டேக் பண்ணி போடுறான். என்ன போடுறான், அவன் ஒரு ஐடி, அவன் சொல்கிறான் ட்ரோன் ஷாட்லலாம் லீக் ஆக வாய்ப்பு இல்லை, இது எப்படி நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், ரொம்ப முக்கியம். டூ வெக்கமாக இல்லை லீக் பண்ணதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அசிங்கமாக இல்லை? ஒழுங்காக பார்த்து படிக்க படிக்காமல் ஒரு களத்துலேருந்து என்ன நிகழ்வோ அதை வந்து உள்வாங்கி பேச த தகுதி இல்லாதவங்க எவனும் எவன் லீக் பண்ணான்றதை கண்டுபிடிக்கிறாங்களாம். துப்பு இல்லாத ஓ எரிச்சலாகுது. இதில் சோனியா அருண்குமார் அக்கா வராங்க. அவங்க அவங்க போஸ்ட்டை படிக்கிறோம் பாருங்க, நீங்கள் எல்லாம் சிரிப்பீங்க. அக்கா என்னை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த அக்காவுக்கு தெரியாது நான் பத்து ஐடி வச்சுருக்கேன்னு. அதில் ஒன்று விஜய் ஐடி தான். விஜய் மாதிரியே பேசி விஜய்க்கு முட்டு கொடுத்தே பேசுவேன். என்ன என்ன அவங்க ஆளுன்னு நினச்சி என்கிட்ட ரகசியம்லாம் வேறு சொல்லிக்கிருக்காங்க. அந்த ஐடிலாம் கண்டே பிடிக்க முடியாது ராஜா, வாய்ப்பே இல்லை, கண்டுபிடிக்க முடியாது. அப்படியான ஆள் நான், சார் சாதாரண ஆளே கிடையாது. என்ன ஓகே அக்கா போட்டதை படிப்போமா? எல்லாத்துக்கும் இப்படி முட்டு கொடுத்து என்ன சாதிக்க போறீங்க தெரியலை. ட்ரோனில் ஒரு பக்கமே ரெண்டு பக்கமோ பார்க்கலாம் கூட வைங்க. கொத்தடிமைங்க அண்ணா பேசுறதுக்கு முன்னாடியே கடைசியில் வர பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கானுங்க. இதுக்கெல்லாம் பொறுப்பேற்க போறாரா ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு ஜான் ஆரோக்கியசாமி? உங்களை தான் கேட்குறாப்புலங்க. கேட்பா பொறுப்பேற்பாரா ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? இல்லை ஆடியோ லீக் ஆனதுக்கு போய் பேசினாப்புல ஏதாவது பொய் பேசி சமாளிச்சிருப்பாரா? ஆடியோ லீக்கா? அந்த இது பழசு, இந்த அந்த ஒரு சேனல் வந்துச்சு. அது முந்தா நாள் காலையில் கொத்தடிமைங்க பண்ணிக்கிட்டு இருக்க அந்த கேவலமான வேலைகளை பற்றி தெரிஞ்சுக்கவே நம்ம ஐடிக்கு ஐடி விங்குக்கு ரெண்டு நாள் ஆகுது. ஐயோ ஆ அப்புறமா ஐடி விங் ஹிண்டில் ட்வீட் போடுவது மட்டும்தான் IT wing வேலையா? மற்ற வேலைகள் எல்லாமே பார்ப்போமா? இல்லை அப்படியே கொத்தமி என்ன பண்ணாலும் கண்டிக்காமல் கடந்து போவோமா? ஏதாவது கேட்டால் பேசாத துரோகின்னு பட்டம் கொடுக்க கும்பல் கும்பலாக ஆள் வரீங்க. அக்காவே டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அக்கா வந்து என்ன அப்யூஸ் பண்ணுறாங்கன்னு சம்மந்தம் இல்லாமல் ஆளுங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த பேப்பர் யார் லீக் பண்ணுது? தலைவர் பேசுகிற முன்னாடி பேப்பர் யார் லீக் பண்ணுது? இதுதான் இப்போ இவங்க இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சமூக பணி, சமூக அக்கறை கொண்ட யாராவது இதை விசாரித்து முதல்ல லீக் பண்ணி, இந்த கூலி படத்தில் வரும்ல, நீ ஏ நீ போலீஸா எந்த மோனே இவிட வாடா அப்படின்னு விட்டு அடிப்பார்ல அந்த வில்ல, அந்த மாதிரியே இவங்க தேடிக்கே இருக்காங்க. இப்போ யார் கூலிப்படை யார் கூலிப்படை யாருன்னு தேடிக்கே இருக்காங்க. அதில் தான் சோனியா அருண்குமார். இதில் ஒரு ட்விஸ்ட் பாருங்க. இந்த மிஸ்டர் எக்ஸ்பைரி போக்ரி போக்ரியா பொ பொக்கல பொக்கல ஏதோ ஒன்று சனி, அதை டேக் பண்ணால அவன் அந்த ஐடியா ட்விட்டர் டெலிட் பண்ணிட்டான். ஆனால் மிஸ்டர் எக்ஸ்பைரி அதை கவனிக்காமலே விட்டுருக்கான். ஆனால் அவங்க அந்த ஐடியா ட்வீ ட்வீட் பண்ணி தான் சோனியா அருண்குமார் பேசுகிறாங்க. இந்த மாதிரி கதறி வச்சுருக்கிறாங்க. என்ன யாரா லீக் பண்ணுறது? எழுதி கொடுக்குறது ஜானு, ஜான் டீமு. அப்போனா அந்த நாலு பேரில் எவனை தானே லீக் பண்ணியிருக்கணும். புட்சட்னியாக இருக்கும். <laughs> புட்சட்னி தான் லீக் பண்ணியிருப்பார், வேறு யாரும் கிடையாது. இல்லைன்னா வேறு யாராவது லீக் பண்ணிருப்பாங்க. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி சமூக பக்க அக்கறையில் தொடர்ந்து ஈடுபடுங்க தவெகவினர். அப்போ தான் உங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என்ன தோணும், இது கட்சியா சை அப்படி தோணும். என்னை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம பேசுவோம். இது கட்சியா அப்படின்ற விவாத தலைப்புலேயே பேசுவோம். நன்றி, வணக்கம்.